இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி சிம்ம ராசி. சிம்ம ராசி அப்படிங்கிற சொல்லக்குள்ளேயே ஒரு கெத்தாக இருக்கு இல்லையா, அந்த மாதிரி தான் இவங்களுடைய ஆளுமை திறன் அவ்வளோ கெத்தாக இருக்கும். அதே மாதிரி இந்த சிம்ம ராசி அப்படிங்கிறது காரியங்களில் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு விஷயத்தையும் வெற்றியை தான் நோக்கி பயணிக்கக்கூடியவங்க. நமக்கு இது வெற்றி அப்படின்னு மனதில் வச்சுட்டு இருப்பாங்க. ஆனால் ஒரு சின்ன துன்பம் வந்துட்டால் கூட துவண்டு போயிடுவாங்க. என்னால் இதை சரி பண்ணவே முடியல அப்படிங்கிற மாதிரி துவண்டு போகக்கூடிய ஒரு ராசி இந்த சிம்ம ராசி. எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் ஓரளவுக்கு சமாளிக்கக்கூடிய ஒரு ராசின்னு ஒன்று இருக்குது. ஆனால் வெற்றியை மட்டும் பார்க்கல அப்படின்னா கொஞ்சம் துவண்டு போகக்கூடிய ஒரு ராசினா இந்த சிம்ம ராசி தான். இவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழிலில், வியாபாரத்தில், நிதி நிலைமையில், பொருளாதாரத்தில் என்னென்ன மாற்றங்களை அவங்க சந்திக்க இருக்காங்க, வேலை செய்கிற இடத்துல நல்ல ஒரு பதவி உயர்வு கிடைக்குமா, அதே மாதிரி வருகின்ற நாட்களில் எந்த விஷயம்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது, எந்த விஷயம்லாம் உங்களுக்கு பாதகமாக இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் சிம்மராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் அல்லது உங்களுடைய நண்பர்கள் வகையில் யாராவது சிம்மராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சிம்ம ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறதையும் மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அல்லது ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருங்க. அந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த சிம்ம ராசி அன்பர்கள் உங்களுடைய உறவுகள் வகையில் அல்லது நண்பர்கள் வகையில் இருக்காங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட பிடித்த குணம் என்ன, பிடிக்காத குணம் என்ன அப்படிங்கிறத எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. சரி, நம்மளுடைய சிம்மராசி அன்பர்களுக்கு வருகின்ற வாரம் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். தடைப்பட்ட பல விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நடக்கும் அப்படின்னே சொல்லலாம். பொருளாதாரத்தில் கூட கடந்த சில வாரங்களாக பார்த்திங்கன்னா நிறைய பிரச்சனைகள், நிறைய குழப்பங்கள், நம்ம எப்படா இதெல்லாம் சரி பண்ண போகிறோம் அப்படிங்கிற ஒரு மனநிலையோடு இந்த சிம்மராசி அன்பர்கள் இருந்திருப்பீங்க. வருகின்ற வாரத்தை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு அந்த பொருளாதார பிரச்சனையெல்லாம் சரி செஞ்சு ஓரளவுக்கு மகிழ்ச்சியான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உற்றார் உறவினர்கிட்ட கூட சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் இது நாள் வரையிலும் இருந்திருக்கும். இனி அந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாம் சரியாகி நல்ல ஒரு ஒற்றுமையும் நல்ல ஒரு மகிழ்ச்சியும் நிறைந்த வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். கேட்ரிங் பிஸ்னஸ் செய்கிறவங்க, ஆசிரியர்கள், சிறு தொழில் செய்கிறவங்க இவங்களுக்கெல்லாம் லாபகரமான காலகட்டமாக இது அமைந்திருக்கு. இந்த காலகட்டத்தில் நீங்கள் முயற்சி செய்கிற ஒவ்வொரு விஷயமே நல்ல ஒரு லாபத்தை பெற்றுத்தரும். அது மட்டும் இல்லை, ஆடை ஆபரணங்கள் செய்கிறவங்க, அதே மாதிரி வியாபாரிகள், டிஜிட்டல் துறையில் வேலை செய்கிறவங்க, மக்கள் தொடர்பு அதிகாரிகள் இவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஆதாயம், நீங்கள் எதிர்பார்த்த அந்த பதவி உயர்வு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. அரசு துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான காலகட்டம். மேலிடத்துலேருந்து நல்ல ஒரு பாராட்டு, நல்ல ஒரு பதக்கம்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கிறவங்களுக்கு அனைத்து விதமான அனுமதியும் கிடைக்கும். ஒரு சிலர்லாம் ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் செய்யலான்னு சொல்லி ஒரு சிலர்லாம் நிலத்தை வாங்கி போட்டுட்டு அனுமதி கிடைக்கல, அரசாங்கத்துக்கிட்ட போதுமான அங்கீகாரம் கிடைக்கல அப்படின்னு ரொம்ப கவலைப்பட்டுட்டு இருப்பீங்க. இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணுங்கள். உங்களுடைய புதிய திட்டங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் ஒவ்வொன்றா நிறைவேறும் இந்த சிம்மராசி என்பர்களுக்கு. ஷேர் மார்க்கெட்டிங்கில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு லாபகரமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். சினிமா துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கும். புதிய ஆர்டர்கள்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. பள்ளியில் கல்லூரியில் படிக்கிற மாணவங்க எங்களுக்கு விரும்பிய பாடப்பிரிவு கிடைக்குமா அப்படின்னு சொல்லி ஒரு சிலர்லாம் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் கூட கேட்டிருந்தீங்க. அவங்களுக்கெல்லாம் விரும்பிய நல்ல ஒரு பாடப்பிரிவு கிடைக்கும். அதேமாரி வேலைக்காக காத்துட்டு இருந்தவங்க, எனக்கு நல்ல ஒரு வேலையே கிடைக்க மாட்டேங்குது, நான் ஒரு படித்தேன், ஆனால் எனக்கு கிடைக்கிற வேலை எல்லாமே பார்த்திங்கன்னா நான் என்னுடைய படிப்புக்கு சம்மந்தம் இல்லாமல் தான் சில வேலையெல்லாம் கிடைக்குது அப்படிங்கிற மாதிரி கமெண்டில் தெரிவிச்சிங்க. கண்டிப்பாக வேலை கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. முயற்சி பண்ணுங்கள். முயற்சி மட்டும் கைவிட்டுறாதீங்க. இந்த காலகட்டத்தில் நீங்கள் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் விரும்பிய இடத்துலையே நல்ல ஒரு வேலை கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. இந்த சிம்ம ராசி என்பர்கள் உங்களுடைய வாழ்க்கையில் பெருசாக ஏதாவது சாதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மலை மேலே இருக்கிற ஒரு குன்று மேலே இருக்கிற ஏதாவது ஒரு தெய்வத்திற்கு அபிஷேகம் செஞ்சுட்டு வாங்க. அல்லது மாலையை வந்து உங்களால் முடிந்த அளவுக்கு ஒரு மாலையை வாங்கிட்டு போய் சமர்ப்பணம் செஞ்சுட்டு வாங்க. நல்ல ஒரு மாற்றம் வரும். அதே மாதிரி முடிந்தால் மலை மேல் இருக்கிற முருகப்பெருமான் ஆலயமோ அல்லது பெருமாள் ஆலயமோ ஏதாவது ஒரு ஆலயத்திற்கு சென்று வழிபட்டுக்கிட்டு வர்றது ரொம்பவும் நல்லது சிம்மராசி என்பர்களே. தினமுமே அந்த சிம்மராசி என்பர்கள் உங்களுடைய ராசி அதிபதி சூரியன் என்பதனால தினமுமே எந்திரிச்ச உடனே அன்றாட காலை கடமைகளை முடிச்சுட்டு சூரிய பகவானை பார்த்து வணங்கிட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய தினசரி வேலையை தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. நல்ல ஒரு மாற்றம் வரும். ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி பார்த்தீங்கன்னா சூரிய பகவான். அதனால் நீங்கள் இந்த ஒரு விஷயத்தை டெய்லியுமே செஞ்சீங்க அப்படின்னா நல்ல ஒரு மாற்றம் உங்களுடைய வாழ்க்கையில் வரும். நம்பிக்கையோடு செய்யுங்க. இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் எந்த விஷயத்துலையுமே அவசரம் காட்டாதீங்க. அவசர அவசரமாக ஏதாவது முடிவு எடுக்கிறது, அவசர அவசரமாக ஏதாவது ஒரு வேலையை செய்கிறது, அவசர அவசரமாக ஏதாவது ஒரு பிஸ்னஸ் செய்கிறது, இதெல்லாம் கொஞ்சம் அவசரப்படாமல் நிதானமாக இருக்கிறது நல்லது. 4 பேர் மத்தியில் நல்ல ஒரு பேர் புகழோடு வாழணும் அப்படின்னா இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் நிதானமாக இருங்க. பேச்சில் மட்டும் கொஞ்சம் நிதானமாக இருக்கிறது நல்லது. நீங்கள் ஒன்று நினைப்பீங்க, ஆனால் எக்குத்தப்பாக ஒன்று நடக்கக்கூடிய சூழ்நிலையெல்லாம் இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக சிந்தித்து செயல்படுறது நல்லது. அடம் பிடிச்சி நான் இதை தான் செய்வேன், நான் இந்த தொழிலை தான் தொடங்குவேன் அப்படின்னு அடம் பிடிக்காதீங்க. கொஞ்சம் மற்றவங்கக்கிட்ட ஆலோசனை கேட்டு அதன் பிரகாரம் செயல்படுறது நல்லது. எந்த காரியத்திலுமே இந்த காலகட்டத்தில் இறங்கும்போது கொஞ்சம் சிந்தித்து செயல்படுறது நல்லது. உறவுகளோட கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்வது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது. சிம்மராசி என்பர்களே, வாக்குவாதம் வரக்கூடிய சூழ்நிலையெல்லாம் இருக்குது. இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் உறவுகள் வேணும், நண்பர்கள் வேணும் அப்படின்னா கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்லுங்க. வீண் வாக்குவாதம் வேண்டாம், அடம் பிடிக்க வேண்டாம். கொஞ்சம் சின்ன சின்ன விஷயங்கள்ல கொஞ்சம் சரி அப்படின்னு கொஞ்சம் இணங்கி போங்க. வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்கும். வியாபாரத்தை பொறுத்த வரையிலும் எல்லா வகையிலுமே நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கும். லாபம் ஓரளவுக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. நிதி நிலைமை ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது. வேலையில் கூட நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். முடிந்தால் நீங்கள் சனிக்கிழமையில போய் பைரவரை வழிபட்டுட்டு வாங்க, நல்ல ஒரு மாற்றம் வரும். நம்பிக்கையோடு செய்யுங்க. எந்த ஒரு விஷயத்தை செய்கிறதா இருந்தாலும் நம்பிக்கையோடு அந்த சிம்மராசி என்பவர்கள் செஞ்சீங்கன்னா நல்ல ஒரு மாற்றம் வரும். சிம்மராசியில் மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். வருகிற வாரம் பார்த்திங்கன்னா பணம் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா கையில் பணப்புழக்கம் கொஞ்சம் சிறப்பாகவே இருக்குது. அதனால வருகின்ற நாட்கள் பார்த்திங்கன்னா ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்க போகிறீங்க. எதையுமே சாதிக்கணும் அப்படின்னு ஒரு திறமை, ஒரு உத்வேகம் உள்ள ஒரு நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. நான் நினைத்ததை சாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு முனைப்பு, ஒரு சுறுசுறுப்பு இந்த டைம் வரும். முன்னேற்றத்திற்கான நிறைய நற்பலன்கள் உங்களுக்கு இந்த வருகின்ற வாரத்தில் கிடைக்கும். அப்படின்னா கூட ஒரு சில விஷயத்தில் ரொம்ப அடம்பிடித்தீங்க அப்படின்னா சின்ன சின்ன இழப்புகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. நண்பர்கள், உறவுகளை கூட ஒரு சில இடத்துல பார்த்தீங்கன்னா நீங்கள் தடிமனாக பேசிடுவீங்க. அது உங்களுடைய நண்பர்களையும் உறவுகளையும் இழக்கிற ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அதே மாதிரி பணியிடத்தில் மேலதிகாரிகிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க. இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு பதவி உயர்வோ ஊதிய உயர்வோ இந்த மாதிரி ஏதாவது ஒன்று கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. குடும்பத்தில் இருக்கிறவங்ககிட்ட பேசும்போது கொஞ்சம் அனுசரணையாக இருங்க. குழப்பங்கள் இருந்தாலும் கூட ஒரு சில விஷயத்தில் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு குதூகலம், நல்ல ஒரு மகிழ்ச்சி கிடைக்கும். உங்களுடைய செல்வாக்கு படிப்படியாக உயரும். பொருளாதார நிலைமையும் படிப்படியாக உயரக்கூடிய ஒரு நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுக்கு தெய்வ சிந்தனை கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஏதாவது ஒரு ஆன்மீக தலங்களுக்கு போகலாமா அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் வரும். வருகின்ற வாரத்தில் ஆன்மீக தலங்களுக்கு செல்லக்கூடிய யோகம் இருக்குது. எடுக்கிற ஒவ்வொரு முயற்சியுமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா நல்ல வசதி வாய்ப்புகளோடு அமைந்து ஒரு வீடு அமையும் இருக்குது. இந்த காலகட்டத்தில் வீடு கட்டலாம், சொந்த வீடு கட்டலாம் அப்படிங்கிற முயற்சி பண்ணுறவங்க கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள். நல்ல ஒரு வசதி உள்ள அமைப்பு அமையும் இருக்குது. ரொம்ப நாளாக நான் நல்ல ஒரு வீடு தேடிட்டு இருக்கேன், நல்ல ஒரு வீடு கிடைச்சா நம்ம வாங்கலாம் அப்படிங்கிற மாதிரி மனநிலையில் இருக்கிறவங்களுக்குலாம் நல்ல ஒரு வீடு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. ஒரு சிலருக்கு புதிய பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாம் கிடைக்கும். அரசு பணியில் இருக்கிறவங்களுக்கு தேர்வுகளில் நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும். நீண்ட நாளாக எனக்கு அரசு வேலை வேணும் அப்படின்னு முயற்சி பண்ணிகிட்டு இருப்பீங்க. அவங்களுக்குலாம் நல்ல ஒரு சாதகமான பலன் வருகின்ற நாட்களில் கிடைக்கும். பணிபுரிகிற இடத்துல கூட சின்ன சின்ன கெடுபிடிகள் இதுனா வரைக்கும் இருந்திருக்கும். அதனால் மன உளைச்சல் கொஞ்சம் அதிகமாக இருந்திருக்கும். வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் ஆடை ஆபரணங்கள் வாங்கி ரொம்ப மகிழ்ச்சியாக செயல்படுவீங்க. தெய்வ பிரார்த்தனை இந்த டைம் இருக்கிறதுனால உறவுகளுக்குள்ளேயும் நண்பர்களுக்குள்ள இடையும் இருந்த அந்த சின்ன சின்ன பிணக்கெல்லாம் சரியாகி நல்ல ஒரு ஒற்றுமையை அதிக எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி வருகின்ற நாட்களில் ஏதாவது ஒரு மகான்களை சந்திப்பீங்க. அந்த மகான்களுடைய ஆசி இருக்கிறதுனால நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை வருகின்ற நாட்களில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். தொழிலில் வியாபாரத்தில் கூட நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். வங்கியில் ஒரு சிலர் கடன் வாங்கியிருப்பீங்க, அதெல்லாம் கட்ட முடியலையே அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு நான் அந்த கடனெல்லாம் கட்டிட்டு ஒரு நிம்மதியான வாழ்க்கை இனி வாழ இருக்கீங்க அப்படின்னே சொல்லலாம். வெளியில் எங்கேயாவது பயணம் போகிறீங்க அப்படின்னா கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. அதே மாதிரி வேறு மொழி பேசுகிறவங்களுடைய நட்பு இந்த டைமு கிடைக்கும். அவங்க மூலியமாக கூட சின்ன சின்ன மாற்றங்கள் உங்களுக்கு வர இருக்குது. இன்னும் வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா கால பைரவரை வழிபட்டுக்கிடுவாங்க, நல்ல ஒரு மாற்றம் வரும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.